السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தொடர் தஃப்சீர் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வகுப்பிலே நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனத்திற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் وحيثما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து அல்லாஹு தஆலா கிபிலா மாற்றப்பட்டது தொடர்பாக சொல்லுகிறார். அந்த தொடரிலே தான் இந்த நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனமும் கிபிலாவை பற்றியே பேசுகிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, உன்னுடைய முகத்தை வானத்தை நோக்கி நீ ஆக்குவதை நாம் பார்க்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இங்கே அல்லாஹு தாலா நாம் பார்க்கிறோம், நரா என்று சொல்கிறான். நரா என்பது அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லக்கூடிய ஒரு செய்தியாகும். நாம் பார்க்கிறோம், காண்கிறோம் என்பது. இப்போ இந்த நரா என்கிற வினை சொல்லில் ருயா என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது. இப்போ அல்லாஹுக்கு ருயத் என்ற ஒரு சிஃபத் இருக்கிறது. காண்தல், காணுதல் என்கிற ஒரு சிஃபத் அல்லாஹுக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா இங்கே சுட்டி காட்டுகிறார். அஹ்லுசுன்னா வல் ஜமாஆ அல்லாஹுடைய சிஃபத்துகள் என்ற அவனுடைய பண்புகள், தன்மைகள் விஷயத்தில் மிக தெளிவான அழகான ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா தனக்கு இருப்பதாக சொல்லக்கூடிய அனைத்து பண்புகளையும் அப்படியே ஏற்றுக்கொள்வது. அதே போல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்கு இருக்கிறது என்று சொல்லக்கூடியவற்றை ஏற்றுக்கொள்வது. அதிலே மாற்று அபிப்பிராயங்கள் கொள்வதில்லை, அதை நிராகரிப்பதில்லை, மறுப்பதில்லை, அல்லது வேறு தஅவீல்கள், விளக்கங்கள் அதற்கு சொல்லி கஷ்டப்படுவதும் இல்லை. அல்லாஹ் காண்கிறான், பார்க்கிறான் என்று சொன்னால் அல்லாஹுக்கு பார்த்தல், காணுதல் என்கிற ஒரு பண்பு இருக்கிறது. ஆனால் அல்லாஹு தஆலா வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹுக்கு நிகராக எதுவும் இல்லை, லைஸ கமிஸ்லிஹி ஷை, அல்லாஹுவை போன்று ஒன்றுமில்லை என்று சொல்லி அவனுடைய சிஃபத்துகளை தனித்துவமாக புரிய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறான். இப்போ சிலர் உண்மையிலே நல்லெண்ணத்தோடு அல்லாஹுடைய பண்புகளை புரிய முயற்சி செய்கிற இடங்களில் வழி தவறி விடுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய பண்புகளை இருக்கிறது என்று சொன்னால் அது மனிதன் அல்லாஹுவை போன்று, தன்னை போன்று அல்லது மனிதனை போன்று அல்லாஹுவை கற்பனை பண்ணி விடுவான் என்று சொல்லி அதை நிராகரிக்கிறவர்களும் அல்லது அதற்கு வேறு விளக்கங்கள் சொல்லுகிறவர்களும் இருக்கிறார்கள். இது வழிகட்ட போக்காகும். அல்லாஹுடைய தூதர் இந்த இடத்தில் கது நரா என்று ஓதி காண்பித்தார்கள். அதற்கு வேறு விளக்கங்கள் அவர்கள் சொல்லவும் இல்லை. சஹாபாக்கள் அவற்றை பற்றி கேள்வி கேட்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. எனவே இது அகீதாவிலே, ஈமானிலே உள்ள மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதனால் அதை இந்த இடத்திலே சுட்டி காட்டுவது பொருத்தம் என்கிற காரணத்தினால் சுட்டி காட்டியிருக்கிறோம். இப்போ அல்லாஹுக்கு ருயா என்கிற ஒரு பண்பு இருக்கிறது. ருயா என்றால் பார்த்தல், காணுதல். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், தகல்லுப வஜிஹிக ஃபிஸ்ஸமா, உன்னுடைய முகத்தை நீ வானத்தை நோக்கி ஆக்குவதை அல்லாஹ் பார்க்கிறான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முகத்தை வானத்தை நோக்கி அடிக்கடி செலுத்துகிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தஆலா ஏழு வானங்களுக்கு மேலே அர்ஷின் மீது உயர்ந்திருக்கிறான் என்பதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முகத்தை வானத்தை நோக்கி ஆக்கினார்கள் என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹு தஆலா ஏழு வானங்களுக்கு மேலே உயர்ந்திருக்கிறான் என்பதை அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களிலே அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீஸ்களிலே அதை சொல்லுகிறார்கள். அதுபோல நம்முடைய இயல்பும் கூட, மனித இயல்பும் கூட அல்லாஹ் மேலே இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறது. எனவே அல்லாஹ் எங்கும் இருப்பான் என்கிற கருத்து வழிகட்ட பிழையான கருத்தாகும். சிலர் நல்ல நோக்கத்தோடு அதை சொன்னாலும் கூட அது பிழையானது என்பதை அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லுகின்றன. அவற்றை அடிப்படையாக வைத்து உலமாக்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்கள், அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேலே அர்ஷின் மீது உயர்ந்திருக்கிறான் என்கிற செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கது நரா தகல்லுப வஜிஹிக ஃபிஸ்ஸமா, அல்லாஹ் உன்னுடைய முகத்தை நீ வானத்தை நோக்கி உயர்த்துவதை பார்க்கிறான் அல்லது நாம் பார்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு, ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா, நீ பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு திசையை, ஒரு கிபிலாவை நோக்கி உம்மை நாம் செலுத்துவோம் என்று சொல்கிறார். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமாக இருந்தது பைத்துல் முகத்தஸில் இருந்து கிபிலா காபத்துல்லாவை நோக்கி மாற்றப்பட வேண்டும் என்பது என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்த பிறகு சுமார் வந்ததிலிருந்து பதினாறு பதினேழு மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கிபிலாவாக பைத்துல் முகத்தஸ் இருந்தது. இருந்தாலும் கூட அவர்களுடைய மனதிலே மக்காவை காபத்துல்லாவை நோக்கி கிபிலா மாற்றப்பட வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. எனவே தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபல நுவல்லியன்னக கிபிலத்தன் தர்தாஹா, உன்னுடைய உன் உன்னை நீ பொருந்தி கொள்ளக்கூடிய ஒரு கிபிலாவை நோக்கி நாம் திருப்புவோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக வஹி வரும் என்று தன்னுடைய முகத்தை வானத்தை நோக்கி உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது தான் அல்லாஹு தாலா இந்த செய்தியை சொல்லிவிட்டு, ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ர் அல் மஸ்ஜிதில் ஹராம், உன்னுடைய முகத்தை மஸ்ஜிதுல் ஹராம் உடைய பக்கம் நீ செலுத்துவாயாக என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மஸ்ஜிதுல் ஹராம் என்பது மக்காவிலே அமைந்திருக்கிற பள்ளிவாசலை குறிக்கிறது. அந்த பள்ளிவாசலுக்குள் காபத்துல்லா அமைந்திருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலம் காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்து உலமாக்கள் தொழுகையின் போது கிப்லாவாகிய காபத்துல்லாவை முன்னோக்குவது ஷரத் என்பதை சொல்லுகிறார்கள். ஷரத் என்றால் நிபந்தனை. அந்த நிபந்தனை தவறிவிட்டால் அந்த தொழுகை பாத்திலாகிவிடும். எனவே கிப்லாவை முன்னோக்க வேண்டும். அதிலும் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த இடத்தில் நபியை பார்த்து சொல்லிவிட்டு, வஹைசுமா குன்தும் ஃபவல்லு உஜுஹக்கும் ஷத்ரா, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுடைய முகங்களை காபாவை நோக்கி, மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி நீங்கள் ஆக்குங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்வது ஒட்டுமொத்த மோமின்களுக்கும் ஆகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, காபத்துல்லாவை நோக்கி தொழுவது என்பது இந்த குர்ஆன் வசனத்தின் மூலம் வலியுறுத்தப்படுகிறது. இப்போ ஏற்கனவே இருந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதல் என்கிற அந்த சட்டம் இந்த சட்டத்தை கொண்டு மாற்றப்படுகிறது. இதைத்தான் நசுஹ் என்று அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். உசூலுல் ஹதீஸிலே, உசூலுல் தஃப்சீரிலே, உசூலுல் ஃபிக்ஹிலே நஸ்ஹ் என்று குறிப்பிடுவது இதனைத்தான். அதாவது ஏற்கனவே உள்ள ஒரு சட்டம் பின்னால் வரக்கூடிய ஒரு வசனத்தின் மூலம் மாற்றப்படுவது அல்லது ஒரு ஹதீஸின் மூலம் மாற்றப்படுவது. இப்போ ஏற்கனவே பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழ வேண்டும் என்கிற சட்டம் இருந்தது. இந்த குர்ஆன் வசனம் அருளப்பட்டு அது மாற்றப்பட்டு விட்டது. மாற்றப்பட்ட சட்டத்தை மன்சூஹ் என்றும் மாற்றிய இந்த வசனத்தை நாசிஹ் என்றும் அழைப்பார்கள். இப்போ இது காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும் என்ற சட்டம் நாசிஹாகவும் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத சட்டம் மன்சூகாகவும் மாறிவிடுகிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அல்லாஹு தஆலா இந்த சட்டத்தை இறக்குகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அசர் தொழுகையுடைய நேரமாக இருந்தது. எனவே அவர்கள் அசர் தொழுகையை மஸ்ஜிது நபவியிலே காபாவை நோக்கி தொழுகிறார்கள். அந்த தொழுகையிலே ஈடுபட்ட ஒரு மனிதர் தொழுகை முடிந்ததும் வேகமாக தன்னுடைய பகுதியில் உள்ள மஸ்ஜிதுக்கு வருகிறார். அங்கே மக்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி அசர் தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர் அவர்களிடம் வந்தவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது சத்தமிட்டு அல்லாஹின் மீது சத்தியமிட்டு சொன்னார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காபா அந்த கிபிலா மாற்றப்பட்டு விட்டது, காபாவை நோக்கி அவர்கள் தொழுதார்கள் என்கிற செய்தியை சொல்லி அவர்களை மாறச் சொன்னபோது அவர்கள் அசர் தொழுது கொண்டிருந்த நிலையிலேயே பைத்துல் முகத்தஸ் திசையிலிருந்து காபத்துல்லா அமைந்திருக்கிற திசையை நோக்கி மாறினார்கள். எனவே அந்த மக்கள் ஒரு தொழுகையில் இரண்டு கிபிலாக்களை முன்னோக்கினார்கள் என்பதை நாம் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதனால் தான் இவர்கள் தொழுத அந்த பள்ளிவாசல் என்று அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒரு மஸ்ஜித் மதீனாவிலே மஸ்ஜிதுல் கிபிலத்தைன், இரண்டு கிபிலாக்களை உடைய பள்ளி என்று அடையாளப்படுத்தப்பட்டு இருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, காபத்துல்லாவை நோக்கி நாம் தொழ வேண்டும் என்கிற சட்டம் நமக்கு மார்க்கமாக்கப்பட்டது இந்த சூரத்துல் பக்கராவினுடைய நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனத்தை வைத்து என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வ இன்னல்லதீன ஊத்துல் கிதாப லயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மின் ரப்பிஹிம். நிச்சயமாக வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இந்த கிபிலா காபாவை நோக்கி மாற்றப்பட்டது என்பது அல்லாஹுடமிருந்து வந்தது என்பதை அறிவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அவர்களுக்கு இது தெரியும், இது அல்லாஹ் இந்த கிபிலாவை பைத்துல் முகத்தஸிலிருந்து காபத்துல்லாவை நோக்கி மாற்றி விட்டான் என்பது அவருக்கு தெரியும். தெரிந்திருந்தும் வேண்டுமென்று வரட்டு கௌரவம் காரணமாக மூமின்களை அவர்கள் கேலி செய்கிறார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள்.
அதை அல்லாஹ் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டின சயக்கூலு சுஃபஹாஉ மினன் நாசி மா வல்லாஹும் அன் கிப்லத்திஹிம் அல்லதி கானு அலைஹா என்கிற அந்த வசனத்தின் மூலம் அவர்கள் கிபிலா மாற்றப்பட்டதை நக்கலடித்தார்கள், கேலி செய்தார்கள், கிண்டலடித்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டு. ஆனால் அவர்களுக்கு தெரியும் உண்மையிலே இது அல்லாஹ்விடமிருந்து மாற்றப்பட்டது என்று. அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு படிப்பினை நமக்கு இருக்கிறது. சில நேரங்களில் சத்தியம் நமக்கு தெரிந்த பிறகும் இது இதுதான் உண்மை, இதுதான் சரி, இதுதான் சத்தியம் என்று தெரிந்த பிறகும் நம்முடைய பிரஸ்டீஜ், நம்முடைய ஈகோ அந்த சத்தியத்தை ஏற்பதை விட்டும் தடுக்கும். ஆனால் அது ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கக்கூடாது. அது வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடத்தில் அது இருந்தது என்று அல்லாஹ் சொல்லுகிற காரணத்தினால் மூமின்கள் உண்மையிலே எப்படி இருப்பார்கள் என்றால், அல்லாஹ் சூரா நூறிலே சொல்லுவது போல அவர்களிடத்தில் அல்லாஹ் சொன்னான், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அதன் பக்கம் வாருங்கள் என்று அழைக்கப்பட்டால் அவர்களுடைய பதில் சமிஅனா வ அத்தானா, நாங்கள் அல்லாஹ் சொல்வதை அல்லாஹுடைய தூதர் சொல்வதை கேட்கிறோம், அதற்கு கட்டுப்படுகிறோம் என்பதாகத்தான் இருக்கும். நமக்கு இந்த காலத்திலே உள்ள சிலருடைய பிரச்சனை இவர்கள் சொல்லி நான் கேட்க வேண்டுமா என்பது. அவருடைய மனச்சாட்சிப்படி தெரியும் இது குர்ஆனில் வருகிறது, இது ஹதீஸில் வருகிறது என்று தெரியும். ஆனால் அவர்களுடைய ஈகோ, இவர்கள் சொல்லி நாம் கேட்பதா, நம்ம மாற்றினால் மற்றவர்கள் என்ன சொல்லுவார்கள், நம்மை பற்றி என்ன விமர்சனம் செய்வார்கள் என்றெல்லாம் யோசித்து சத்தியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது பெருமையின் அடையாளமாகும். இது வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய இயல்பும் பண்புமாகும். அந்த நிலையில் நாம் இருந்துவிடக்கூடாது. சத்தியம் யாரிடமிருந்து வந்தாலும் யார் மூலம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையும் நம் எல்லோரிடமும் வர வேண்டும் என்பதை நாம் புரிய வேண்டும். நம்ம அதை மறுக்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா யஅமலூன். அவர்களுக்கு கிபிலா காபாவை நோக்கி மாற்றப்பட்டு விட்டது என்பது தெரிந்திருந்தும் அதை நோக்கி தொழுகிற முஸ்லிம்களை அவர்கள், மூமின்களை அவர்கள் கேலி செய்கிறார்களே, இவர்கள் கேலி செய்கிற இந்த செயலை அல்லாஹ் அறியாமல் இல்லை. அல்லாஹ் இந்த விஷயத்தில் பொடுபோக்காக இருக்கிறான், அவர்களை கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்பது அதனுடைய அர்த்தம் அல்ல. அல்லாஹ் விட்டு பிடிப்பான். அல்லாஹ் பிடிக்க ஆரம்பித்து விட்டால் அதிலிருந்து தப்ப முடியாது. எனவேதான் அநீதி இழைப்பதை பற்றி சொல்லுகிற போதும் அல்லாஹு தாலா சொல்கிறான், வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயக்காரர்கள் செய்வதை பார்த்து அல்லாஹ் பொடுபோக்காக இருக்கிறான் என்று நபியை நீங்கள் நினைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அநியாயக்காரர்கள் செய்வதை பார்த்து அல்லாஹு தாலா கவனமாகத்தான் இருக்கிறான்.
அவர்களை அல்லாஹ் விட்டு பிடிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அவர்களை பிடிக்க ஆரம்பித்தால் அவர்களால் ஓட முடியாத அளவு அல்லாஹ் பிடிப்பான் என்று சொல்கிறார்கள். எனவே நாம் சில நேரங்களில் நம்மிடத்தில் இருக்கிற பெருமை, கர்வம், ஆணவம் காரணமாக இது சத்தியம், இது உண்மை, இதுதான் குர்ஆன், இதுதான் ஹதீஸ், இதுதான் இஸ்லாம், இதுதான் சுன்னா என்று தெரிந்த பிறகும் அவர் சொல்லிவிட்டார், இவர் சொல்லிவிட்டார், இவர் சொல்லி நான் கேட்க வேண்டுமா என்கிற மனநிலையில் அவற்றை நாம் நிராகரிப்போமாக இருந்தால் அல்லது ஏற்றுக்கொள்ள மறுப்போமாக இருந்தால் அது மிக ஆபத்தான ஒரு நிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் சூரத்துல் பக்கராவினுடைய நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனம் பல முக்கியமான பாடங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. அதிலே அல்லாஹுடைய சிஃபத்துகளை நமக்கு அல்லாஹு தாலா கற்றுத்தருகிறான். அந்த சிஃபத்துகளில் அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேலே உயர்ந்திருக்கிறான் என்கிற ஒரு விஷயம் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹுக்கு ருயா என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது என்பதை சொல்லித்தருகிறது. அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிப்லா காபத்துல்லா இல்லாமல் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதார்கள் என்கிற செய்தி நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. அதுபோல காபத்துல்லாவை நோக்குவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமாக இருந்தது என்கிற தகவலும் இங்கே தரப்பட்டு காபத்துல்லா நம்முடைய கிப்லாவாக இந்த வசனத்தில் இருந்து அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது அல்லாஹ்விடமிருந்து வந்த உண்மை என்று தெரிந்தும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அதை மறுக்கிறார்கள் அல்லது அதை செய்கிறவர்களை கேலி செய்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் பொடுபோக்காக இல்லை என்ற ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையும் இங்கே தரப்படுகிறது. எனவே இந்த வசனத்தை சரியான முறையிலே படித்து அது சொல்லக்கூடிய பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.